Twenty three thousand two hundred அப்படிங்கிற ஒரு மேஜர் பொசிஷனல் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு டூ வீக்ஸாகவே மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரேலியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி இரநூறு பிரேக் பண்ணி around thousand two hundred points வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இந்த பட்ஜெட்டை நோக்கி, இந்த பட்ஜெட்டுடைய எக்ஸ்பெக்டேஷனை நோக்கி தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு யூரோப்பியன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், யூஎஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஒரு ரெக்கார்டு ஹையில் தான் ட்ரேட் ஆகுது. லாஸ்ட்டு லாஸ்ட் மந்த் வந்து ஃபெடரல் ரிசர்வ் வந்து ஒரு க்ளூ கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு ரேட் கட் வந்து இருக்கும், அதுவும் zero point two five percentage வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு க்ளூ மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ மார்க்கெட்டுடைய எக்ஸ்பெக்டேஷன், குளோபல் மார்க்கெட்டுடைய எக்ஸ்பெக்டேஷன், யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து ஃபஸ்ட்டு டைம் வட்டி விகிதத்தை குறைச்சது, இது எல்லாமே மார்க்கெட்டை வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கு. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு பட்ஜெட் உடைய எக்ஸ்பெக்டேஷன் ஜூலை டுவெண்ட்டி த்ரீல ஃபஸ்ட்டு பட்ஜெட். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சி மெஜாரிட்டி ஆட்சி கிடையாது, எல்லா தரப்பான மக்களையும் சாட்டிஸ்ஃபைடு பண்ணுற மாதிரி ஒரு பட்ஜெட்டாக இருந்தால் தான் ஒரு நல்ல கமெண்ட்ஸ், ஒரு நல்ல இது வந்து வரும் அப்படின்றதுனால பட்ஜெட் எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட் மூவ் இருக்குது. எஃப்ஐஎஸ் உடைய மூமெண்டமும் பாசிட்டிவாக இருக்குது. சரி, இந்த வாரம் தொடர்ச்சியாக நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எந்தெந்த செக்டார் வந்து ரைஸ் ஆகிருக்கு, எந்தெந்த செக்டாரில் ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், நிஃப்டி பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் அண்ட் மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும், இதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's we see. Okay fine. So நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டில் மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கு. சி, இந்த ரெசிஸ்டன்ஸ்ல இருந்து மார்க்கெட்டுடைய மொமெண்டம் இந்த வேலை தான் இருக்குது. ஓகே, இதில் பாருங்கள், நான் டே வைஸாக பார்க்கும்போது ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் இந்த மாதிரி இருக்கா. ஸோ மார்க்கெட் இங்கே வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரிஜெக்ஷன் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. Okay, so in case market கீழே ஃபால் ஆனால் கூட எவ்வளோ தூரம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதாவது இருபத்தி நாலாயிரங்கிறது ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்குது. இங்கேருந்து திரும்பவும் மார்க்கெட்டை வந்து மேலே ரைஸ் ஆகலாம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் கூட ஓவரால் ஸ்டில் பாசிட்டிவாக தான் இருக்குது. பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த ரீஜனாக இருக்கும். அப்சைடில் இந்த rally twenty four thousand five hundred and twenty four thousand six fifty வரைக்கும் அப்சைடில் இந்த வாரம் வந்து மூமெண்டம் வந்து அப்சைடில் இருக்கலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கீழே ஃபால் ஆனால் கூட பொசிஷனல் ட்ரேடர்ஸ் இந்த ட்ரெண்ட் வந்து ஓவரால் ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. நமக்கு ஜூலை டுவெண்ட்டி த்ரீ தான் பட்ஜெட் வந்து இருக்கும். இந்த பட்ஜெட்டுடைய எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட்டுடைய மொமெண்டம் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஓவராலாக வந்து ஒரு சைட்வேஸ் அப் ட்ரெண்ட் தான். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த பொசிஷனல் ட்ரேடர்ஸ் வந்து இதை கவனிச்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு நியூ ஹை தான் கொடுக்குது. இதை பிரேக் பண்ணி இதுக்கு அடுத்து ஒரு நியூ ஹை கொடுக்குதா? அதே போல் ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸையும் பாருங்கள். இதை பிரேக் பண்ணி அகெயின் மார்க்கெட் நியூ ஹை கொடுக்குதா? இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும்போது நியூ ஹை கொடுக்குதா? அதே போல் மார்க்கெட்டுடைய மொமெண்டம் வந்து பாருங்கள். ஓவரால் ட்ரெண்டு வந்து இந்த ஒரு சைட்வேஸில் தான். இந்த ஒரு கேண்டில் மட்டும்தான் கீழே ஃபால் ஆயிருக்கு. அதுவுமே வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு இந்த வாலட்டாலிட்டி கிரியேட் ஆயிருக்கு. ரிமைனிங் வந்து இந்த ட்ரெண்ட் ஃபுல்லாகவே இதனுடைய ஒரிஜினல் ட்ரெண்டு வந்து இந்த வேலை தான் மூவ் ஆகுது. ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டு டச் பண்ணும்போது மார்க்கெட் வந்து அப்சைட் பவுன்ஸ் ஆகுது. அதே நேரம் ஒரு நியூ ஹையை கொடுக்குது. ஸோ இந்த வேலை தான் மார்க்கெட்டுடைய டைரக்ஷன்ஸ் வந்து இருக்கு பாருங்க. அப்போ பெஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பது. ப்ராக்டிக்கலாக இதை கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு இதுவுமே நம்ம சொல்றது வந்து நடக்கும். இது வந்து நான் பொசிஷனலாக மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் சொல்றது. ரியல் டைம் ரியல் வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய ரியல் டைம் மார்க்கெட்டு தான் உண்மையான மார்க்கெட்டு. பெரும்பாலான ட்ரேடர்ஸ் மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் வைஸாக தான் போவாங்க. இப்போ தொடர்ச்சியாக மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து கண்டினியூஸாக ஃபாலோ ஆயிருக்கு. அப்போ எல்லாருடைய மைண்ட் செட்டு என்ன என்ன இருக்கும்? செல் பண்ணணும் அப்படின்னு தானே தோணும். இப்போ மார்க்கெட் வந்து திடீர்னு இங்கேருந்து பவுன்ஸ் ஆக போகுது அப்படின்னு யாருக்குமே தோணாது. பட் இந்த வேவ் அனாலிசிஸ் வந்து மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் சடனாக எங்கே திரும்பும், எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நம்மளால் சொல்ல முடியும். லைவ் மார்க்கெட்டை நான் சொன்னது தான்.
மெம்பர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Bank Nifty almost intraday support touch பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது. இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது, மார்க்கெட் எக்ஸாக்ட் லோ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. ஒரு இருபது பாயிண்ட் பிஃபோராகவே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்து அப்சைட் ரிவர்சல் ஆகுது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இப்போ அப்சைடு திரும்புது இல்லையா, நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக இருக்கும்.
பத்து பத்துக்கு நான் என்னுடைய லைவ் அனாலிசிஸை வாய்ஸ் மெசேஜில் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் இதில் பாருங்கள், கீழேயும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்சைட் ரிவர்சல் ஆகும். மினிமம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் வந்து ரைஸ் ஆகிடும். நான் போஸ்ட் பண்ணும்போது பத்து மணி பதினோரு நிமிஷத்துக்கு வந்து மார்க்கெட் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறில் இருக்குது. இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இன்னுமே கீழே ஃபால் ஆயிருக்கு. அகெயின் வந்து பாருங்க, மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகுதா? ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் டார்கெட்டு. ரீச் ஆயிருக்கா? சரி, எவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்கு? ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபது வரைக்குமே ரீச் ஆயிருக்கு.
இந்த அனாலிசிஸை நான் எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அனாலிசிஸ் பண்ணுறதை விட லைவ் மார்க்கெட்டில் அனாலிசிஸ் பண்ணுறது தான் உண்மையான ஒரு ரியல் டைம் அனாலிசிஸாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு சேனல் லைவ் மார்க்கெட்டில் என்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸை வந்து ப்ரூவ் பண்ணுறோம். இதில் பெய்டு டிப்ஸோ ப்ரீமியம் குரூப்போ இல்லை வந்து பணம் கொடுங்க ட்ரேட் பண்ணுறேன் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் B M R BULLS ACADEMY பண்ணுறதில்ல. இந்த ஃப்ரீ டெலகிராம் சேனலுடைய லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது. அதை மட்டுமே கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் சர்ச் பண்ணியோ இல்லை வேறு எந்த இதுலேயும் ஜாயின் பண்ண வேண்டாம்.
ஓகே, செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ் வந்து ஷேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் பாட்டம் அவுட் ஆயிருக்கு. ஓவரால் சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருந்தது. இப்போது இந்த ட்ரெண்டு வந்து ரொம்ப ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகுதுன்னே சொல்லலாம். இதில் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்டை டச் பண்ணும்போது எத்தனை முறை மார்க்கெட் வந்து அப்சைட் ரைஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு முறையும் ஃபஸ்ட்டு டைம் மார்க்கெட் பவுன்ஸ் ஆயிருக்கா? அதே போல் இந்த ட்ரெண்டை டச் பண்ண உடனே செகண்ட் டைம் மார்க்கெட் பவுன்ஸ் ஆயிருக்கா? தேர்ட் டைம் இந்த ட்ரெண்டை டச் பண்ண உடனே பவுன்ஸ் ஆயிருக்கா? இப்போ ஃபோர்த்து டைம் பவுன்ஸ் ஆயிருக்கா? ஈவன் இவ்வளோ தூரம் போனதுக்கு அப்புறம் தான் கீழே ஃபால் ஆயிருக்கு. அகெயின் இந்த இடத்துல மார்க்கெட் வந்து இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகும்போது அகெயின் ஒரு ரேலி. இப்போது இந்த ட்ரெண்டு சேம் சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து அப்சைடு, இம்மீடியட்டான அப்சைடு. ஒவ்வொரு முறையும் பாருங்கள், அப்சைட்லேயும் இந்த ட்ரெண்ட் வந்து இந்த ரேலி கண்டினியூ ஆகுது. ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா? கீப் ஆன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா? ஒவ்வொரு முறையும் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா? சி, ஸோ தொடர்ச்சியாக பாட்டம் அவுட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஒரு சைட்வேஸ் சேனல் அப் ட்ரெண்ட் சேனலில் பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ் வந்து பாட்டம் அவுட் ஆகி ஒரு அப்சைட் ரிவர்சல் வந்து கொடுக்குது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது எயிட் தௌசண்டாக இருக்கும். ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதில் முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து எஸ்பிஐ, தொடர்ச்சியாக பார்க்குறது வந்து எஸ்பிஐ. சேம் எஸ்பிஐ இதே மாதிரி ஒரு சைட்வேஸ் ட்ரெண்டை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு, ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டினியூஸான ஒரு சைடுவேஸ் டவுன் ட்ரெண்டில் சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகுது. Up to seven thousand triple seven சொல்லலாம் எக்ஸாக்டாக. Up to seven hundred and seventy five வரைக்குமே மார்க்கெட் வந்து ஒரு அப்சைடு தான். அப்சைடு ரெசிஸ்டன்ஸுங்கிறது தொள்ளாயிரத்தி நாற்பதாக இருக்கும். இதே போல் கனரா பேங்க், இந்தியன் பேங்க் இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான சைடுவேஸ் மார்க்கெட்டில் பாட்டம் அவுட் ஆயிருக்கு.
இந்தியன் பேங்க் அதே போல் இதே மாதிரி தான் பாட்டம் அவுட் ஆயிருக்கு. சிட்டி யூனியன் பேங்க் நம்ம ஆல்ரெடி இதை பார்த்துருக்கோம். சிட்டி யூனியன் பேங்க் வந்து அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், இப்போ வரைக்குமே லாஸ்ட் ஒரு ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஃபோர் வீக்ஸ் ரைஸ் ஆகுதான். இந்த சேனல் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த இடத்த டச் பண்ண பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் நவம்பர் டிசம்பரில் ஒரு பீக் ரைஸ் ஆயிருக்கு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. ஓகே, அதே போல் அடுத்த ரெண்டு வருஷத்தில் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, ஸோ இந்த இடத்துலையும் டூ தௌசண்ட் ரைஸ் ஆயிருக்கா. இதுக்கு அடுத்த ரெண்டு வருஷம் இந்த வருஷம் இருபத்தி நாலு ஆல்மோஸ்ட் நவம்பர் டிசம்பரில் இந்த டூ ஹண்ட்ரடுங்கிற அந்த பாயிண்ட்டை டச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த வேலை தான் மார்க்கெட்டுடைய மொமெண்டம் வந்து இருக்குது. ஃபைன். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த வாரம் energy sector, I T sector and real estate இந்த செக்டார்லையும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூடை பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான டார்கெட் வந்து ரீச் ஆயிருக்கு. ஓவராலாக இந்த பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி அதுக்குண்டான டார்கெட் வந்து ரீச் ஆயிருக்கு. Here after market வந்து ஒரு கரெக்ஷன் வரும்போது மட்டுமே வந்து பை பண்ணுறது நல்லது. பொசிஷனல் ட்ரேடர்ஸ் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சப்போர்ட்டுங்கிறது நமக்கு ஆறாயிரத்தி அறநூறு அறுநூத்தி ஐம்பதாக இருக்கும். நாளைக்கு குறிப்பாக இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் ஹவர்லியில் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. ஓகே, அப்போ இது வரைக்கும் இந்த ட்ரெண்டை தான் ஃபாலோ பண்ணி அப்சைடு வந்து ரைஸ் ஆயிருக்கு லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக. ஓகே, ஸோ பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது இந்த இடத்துல பாருங்கள். இந்த ரெண்டு வேலையும் மார்க்கெட் வந்து பெஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிலோவில் மார்க்கெட் ஒரு ஹவர்லியில் க்ளோஸ் ஆகாதான் வாட்ச் பண்ணிங்க பாருங்கள். புட் ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் இந்த ரெண்டு சப்போர்ட்டையும் மார்க்கெட் வந்து சப் எடுத்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். இன்கேஸ் இதை பிரேக் பண்ணி ஒரு ஹவர்லியில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அந்த கரெக்ஷன் வந்து ஆறாயிரத்தி எழுநூறு வரைக்குமே கீழே ஃபால் ஆகிடும். ஓகே, ஸோ முக்கியமாக இந்த கேண்டில் இதில் வந்து இந்த ட்ரெண்டில் கேண்டில் எப்படி க்ளோஸ் ஆகுது இதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்ட்ராடேயில் லெவல்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.